ஆதியின் தொலைபேசியில் அழைப்பு மணி அடிக்கவோ ஹலோ என கேட்டவுடன் அதிர்ந்து போனான். உடனே வரேன் என கூறிவிட்டு வேக வேகமாக கிளம்பி ஆபீஸுக்கு போன அவனுக்கோ மிகுந்த மனவேதனை அடைந்தது. அங்கே வினோத்தின் காதலி இறந்து கிடப்பதை பார்த்ததும் அவனுக்கு மிகுந்த அதிர்ச்சியானது. உடனே தன் வீட்டிற்கு கால் செய்து வினோத் அங்க இருக்கானா என கேட்கவும், ஏன்பா என்னாச்சு, இருக்கானா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க என்று கேட்கவும், இருக்கான்பா, அவங்ககிட்ட ஒரு நிமிஷம் ஃபோனை கொடுங்க. ஹலோ, நான் வினோத் பேசுகிறேன். நீ உடனே கிளம்பி ஆஃபீஸ் வா. என்னாச்சு? வா சொல்கிறேன். அங்கு சென்று பார்த்ததும் அவனது முகத்தில் ஒருவித சோகமோ பரிதபிப்போ எதுவுமே தென்படவில்லை. இதை பார்த்த ஆதிக்கும் அவன் மீது சந்தேகம் வர ஷர்ட்டை பிடித்து இழுத்து, என்னடா பண்ணுன, என்ன நடந்துச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ள, ஏதாவது பிரச்சனையா என கேட்கவும், முதல்ல கையிடுறா, அவ இறந்துட்டானா அதுக்கு நான் என்ன பண்றது, டேய் ஒழுங்கா சொல்லிரு, என்ன பண்ணுன அந்த பொண்ணு, என்னடா பைத்தியக்காரனாட்ட பேசிட்டு இருக்க, நான் எதுக்குடா அவளை கொல்லணும் என்று இருவருக்கும் ஆர்கியூமெண்ட் நடந்து கொண்டு இருக்கையில் போலீஸ் அங்கே வரவும் டெட் பாடியை போஸ்ட்மார்ட்டம் செய்ய மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அங்கே உள்ள அனைவரிடமும் போலீஸ் விசாரணை நடத்தவும் போலீசிடம் ஆதி வினோத்தை பற்றிய தகவலை கொடுக்கவும் வினோத்தை கைது செய்து கூட்டி சென்றனர். இந்த தகவலை அறிந்த வினோத்தின் பெற்றோரோ பதறி அடித்துக்கொண்டு காவல் நிலையம் வர அங்கே, சார் என் பையன் கொலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், அவனை விட்டுருங்க என்று சொல்லவும், இங்கே பாருங்கம்மா, நான் எல்லாம் விசாரிச்சுட்டு தான் உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணணும், கம்ப்ளைண்ட் கொடுத்தவரே நிற்கிறாரு பாருங்க என்று கூறவும், என்ன ஆதி நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா, வினோத்தை பற்றி உனக்கு தெரியாதா என்று கோபமாக கத்தவும் அந்த போலீஸ் ஸ்டேஷனே அதிர்ந்தது. இங்கே பாருங்க, எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கோங்க, இப்போ கிளம்புங்க என்று அவர்கள் அனைவரையும் வெளியே அனுப்பவும் ஆதியின் வீட்டில் மிகப்பெரிய சண்டை அனைவருக்கும் வந்தது. இது நாள் வரையிலும் அவர்களுக்குள் சண்டையே வந்ததில்லை. பிஸ்னஸ் பார்ட்னர்ல இருந்தே விலகிடலாம் என்ற நிலைமைக்கு இந்த பிரச்சனை அவர்களை கொண்டு சென்றது. இதுதான் சாக்கு என ஜனனியின் பெற்றோரும் இடையில் புகுந்து வினோத்தின் அப்பா அம்மாவிற்கு சப்போர்ட்டாக பேசவும் இன்னும் மிகப்பெரிய பிரச்சனை அங்கே எழுந்தது. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான ஆதியோ தன் அறையில் தனிமையில் தவித்தான். அந்நேரம் பார்த்து நம் நாயகி கவியோ ஆதியை தொலைபேசியில் அழைக்க சிறிது நேரம் எடுக்காமல் இருந்தான். தொடர்ந்து கால் வரவும் ஒரு கட்டத்தில் அட்டன் செய்து, கவி எனக்கு தலைவலியா இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன் என்று கட் செய்ததும் அவள் விடாமல் தொடர்ச்சியாக போன் அடித்து கொண்டே இருக்கவும் ஒரு கட்டத்தில் ஆதிக்கு கோபம் தலைக்கேறியது.
அங்கே அவளும் கோபத்தில் மற்றும் மன வருத்தத்தில் இருக்கவும் ஆறுதலாய் பேசலாம் என ஆதிக்கு ஃபோன் பண்ணி எடுக்காததால் கவியும் மன உளைச்சலுக்கு ஆளானாள். ஒரு கட்டத்தில் இருவரும் ஃபோனை அட்டன் பண்ணி பேசும்போது, ஏன் ஆதி என்னை அவாய்ட் பண்ணுறீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க என்று கோபமாக கவி கேட்கவும் ஆதி கோபத்தில் கத்தி, என்னதான் பிரச்சனை உனக்கு? நான் தான் சொன்னேன்ல தலைவலிக்குதுன்னு அப்புறம் பேசுகிறேன்னு, ஏன் என்னை அவாய்ட் பண்ணுறீங்க, என்னை பிடிக்கலையா என்று கேட்கவும், ஆமாம் பிடிக்கல போ என்று கோபத்தில் சொல்லிவிடவோ அவள் ஒரு கட்டத்தில் அழுது கொண்டே, இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, கல்யாணம் பண்ண சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, எப்போ இந்தியா வரீங்க, வந்து என்னை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கங்க என்று கூறவும், வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களா, ரொம்ப சந்தோஷம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு, ஆளை விடு என்று கூறிவிட்டு கோபத்தில் ஃபோனை கட் செய்யவும் இவளுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. எப்பையும் சிறு கோபமாக கூட தன்னிடம் பேசாத ஆதி இப்படி பேசுவதை பார்த்து மிகவும் நொந்து போனாள். அவள் நைட் ஃபுல்லா தூங்காம அழுதழுது முகமும் கண்களும் வீங்கி போனது. அடுத்த நாள் தன் அம்மா கவியை பார்த்தவுடன், என்னம்மா மூஞ்செல்லாம் இப்படி வீங்கியிருக்கு, ஏன் நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருந்தியா என்று கேட்கவும், அம்மா நான் அந்த மாப்பிள்ளையவே கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் அம்மா. ஏன் என்னாச்சு திடீர்னு? அப்போ ஆதி தம்பி? அவரை பற்றி பேசாதம்மா. ஏன் என்னாச்சு? பேசாதனா பேசாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீ முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சம்மதம் சொல்லிட்டு நம்ம சொந்தக்காரங்களுக்கும் எல்லாம் ஃபோன் பண்ணி நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு சொல்லுங்க, எவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்துக்கு ரெடி பண்ண முடியுமோ பண்ணுங்க என்று கூறிவிட்டு அழுது கொண்டே ரூமுக்குள் சென்றுவிட, இந்த பொண்ணுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் ஆதி தம்பியை வேண்டான்னு சொல்கிறா? ஃபோன் நம்பர் இருந்தால் கூட நானாவது ஃபோன் பண்ணி அந்த தம்பிக்கிட்ட பேசலாம், அவகிட்ட தான் இருக்கும், கேட்டாலும் தரமாட்டா, என்ன பண்ணுறது, என்னாச்சுன்னே தெரியலையே என்று கவியின் அம்மாவோ புலம்பிக் கொண்டு இருக்கையில் சிறிது நேரம் கழித்து கவியின் ரூமுக்குள் சென்ற அவளின் அம்மாவோ, நிஜமாவே உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தானா? சம்மதம் தாம்மா. என்னாச்சு, உனக்கும் ஆதிக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. அப்புறம்? ஒன்றும் இல்லைன்னா விடேம்மா, சும்மா நொய்யி நொய்யின்னு அதையே ஏன் கேட்டுக்கிட்டே இருக்க என்று கேட்கவும், அவருக்கு அவங்க அத்தை பிள்ளைய நிச்சயம் பண்ணிட்டாங்களாம், அந்த பொண்ணோட அவருக்கு கல்யாணம், போதுமா என்று ஒரு பொய்யான தகவலை தன் தாயிடம் சொல்லவும் அவங்க தாய் கதறி அளவும், நீ கவலைப்படாதம்மா, அவன் உன்னை ஏமாத்திட்டான்னு நீ சொல்றத பார்த்தாவே எனக்கு புரியுது, உன் பாவம் எல்லாம் அவனை சும்மா விடாது, நீ நல்லா இருப்பாமா என்று கூறிவிட்டு இடத்தை விட்டு நகரவும் கவி பின்னர் கதவை தாளிட்டு கொண்டு அந்த ரூமே அதிரும்படி கத்தி அழுதாள். அவள் மனதில் இன்னமும் ஆதி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றான்.
இந்த ஸ்டோரி இதோ இந்த பார்ட் இதோட முடியுதுங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.